Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்னைக்கு இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், அதாவது எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊர்லேயே வந்து முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வேறு எங்கேயுமே அலைய தேவையில்லை, வேறு யார்ட்டையும் நீங்கள் ஃபார்ம் கொடுக்க தேவையில்லை. ஸோ இந்த சிறப்பு முகாம் மூலமாகவே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கம்பல்சரி நீங்கள் ஓட்டு செலுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகம் உட்பட மொத்தம் பன்னிரெண்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் இந்த எஸ்ஐஆர், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இது கொண்டு வந்திருக்காங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி அஞ்சில் தமிழகத்தில் வந்து இதை நடைமுறைப்படுத்தினாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் வந்து இதை நடைமுறைப்படுத்துறாங்க. இது வந்து நவம்பர் நான்காம் தேதியிலேருந்து டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதாவது ஒரே மாதிரி தான் ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸில் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அதை பற்றியான ஏற்கனவே வீடியோஸ் எல்லாமே நாம் நிறைய போட்டிருப்போம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் பிறந்தவங்க எப்படி ஃபில் பண்ணணும், ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் அதில் இருக்கும். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துங்க. மேலே கார்ட்ஸ் ப்ளஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இருக்குல்ல, அதுக்கு சிறப்பு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ வீடு வீடாக போயிட்டு பிஎல்ஓ இந்த டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அதாவது ஒரு ஒரே மாதம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஓட்டர் ஓட்டர் லிஸ்ட்டில் வரக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் புதுசாக அவங்களுக்கு ஓட்டர் எலிஜிபிள் ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஓட்டுக்கு போடுறதுக்கான எலிஜிபிலிட்டி வந்திருந்தால் அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஃபார்ம்ஸ் எல்லாமே கொடுத்து அவங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக ஃபில் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த படிவம் கொடுத்துட்ருக்காங்க. இந்த படிவத்தில் வீடு வீடாக போய் தான், அதாவது மூணு டைம் வந்து பிஎல்ஓ அவங்க வீட்டுக்கு போவாங்க. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மறுபடியும் போவாங்க. ஸோ இந்த மாதிரியே ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துட்டு இருக்கிறதுக்கு ப்ளஸ் அவங்க வந்து அவங்களோட வேலை போல, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்களுக்கு வேலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்கெல்லாம் போக முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா சிறப்பு முகாம் வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து இப்போ கண்டக்ட் பண்ணாங்க. அதாவது பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பதினொன்று வரை வீடு வீடாக சென்று கணக்கீட்டு படிவங்கள் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் மூலம் நிரப்புவதற்காகவும் திரும்ப பெறுவதற்காகவும் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது சனிக்கிழமை நேற்று மற்றும் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு தினங்களில் காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை சிறப்பு தீவிர திருத்தம் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளது. இம்முகாம்களில் பல்வேறு துறைகளின் கீழ் பணிபுரியும் அரசு பணியாளர்கள் தன்னார்வலர்களை ஈடுபடுத்த உள்ளதால் இந்த நல்ல வாய்ப்பினை பயன்படுத்தி கணக்கீட்டு படிவங்களை நிரப்பவும் மற்றும் திரும்ப ஒப்படைக்கவும் வாக்காளர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்காக நான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா எங்கெங்கெல்லாம் முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அனைத்து வாக்குச்சாவடிகளும், அதாவது நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஓட்டு செலுத்துறீங்களோ, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் நீங்கள் போயிட்டு ஸோ நீங்கள் அங்கே தான் வாக்கு செலுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு கூட இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் முகாமில் பங்கேற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் பங்கேற்றுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வீடாகவும் வருவாங்க. ஸோ ஃபார்ம்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ரிட்டன் நீங்கள் அங்கேயும் கொண்டு போயும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அது போக இது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு மட்டுமா அப்படின்னா அப்படி இல்லை. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிறப்பு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்தந்த பிஎல்ஓ ப்ளஸ் இஆர்ஓட்டு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அல்லது அந்த ஊர் மணியார், அதாவது விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ட்டு நீங்கள் கேட்டு கூட தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் முகாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இது வார வாரம், அதாவது சனி ஞாயிறு அப்படிங்கிறது இனிமேல் கம்பல்சரியாக டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய சனி ஞாயிறுகளில் இந்த மாதிரி முகாம் நடந்துகிட்டே இருக்கும் தமிழ்நாடு முழுவதுமே. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த முகாம்களில் நம்ம எப்படி வந்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன் சொல்லுவோம். இதுதான் கணக்கீட்டு படிவம். மேலே பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ, அதாவது நீங்கள் எப்படி வந்து பிஎல்ஓவை காண்டாக்ட் பண்ணுறது, நம்மகிட்ட அவங்க நம்பர் இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. ஸோ அவங்களோட நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த படிவத்தில் மேலேயே கொடுத்துருப்பாங்க. பிஎல்ஓ அவங்க நேம் அவங்க நம்பர் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ப்ரீ ஃபில்டு இன்ஃபர்மேஷன், அதாவது ஆல்ரெடியே டைப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதாவது வாக்காளரின் பெயர் இருக்கும், வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை, அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும், அதுக்கும் கீழே உங்களோட முகவரி இருக்கும், பின்கோடு, இது எல்லாமே இருக்கும். செகண்ட் பாக்ஸில் வரிசை எண், அதாவது வரிசை எண், பாகம் எண், நீங்கள் எந்த கட்டிடத்தில் ஓட்டு செலுத்துறீங்க, மேற்கு பார்த்தா வடக்கு பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். அடுத்து சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியோட பெயர், மாநிலம் இருக்கும். ஸோ மூணாவதுல பார்த்தீங்க அப்படின்னா கியூஆர் கோடு இருக்கும். ஸோ நாலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ இருக்கும். அஞ்சாவது பாக்ஸில் தற்போது புகைப்படத்தை ஒட்டவும் அப்படின்னு இருக்கும். எல்லாருமே கம்பல்சரி புதுசாக உங்களோட ஃபோட்டோவை அங்கே ஃபெச் பண்ணணும், ஒட்டணும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இருக்கும். நீங்கள் ஃபோட்டோ மட்டும் மேலே ஒட்டுற மாதிரி இருக்கும். இது எல்லாம் முடிஞ்சது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா நான் டைப் பண்ணியிருக்கேன் பாருங்கள், ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு மூணு பாக்ஸ் இருக்கும். ஸோ இந்த மூணு பாக்ஸில் எல்லாருமே மூணு பாக்ஸும் ஃபில் பண்ணுமானா அப்படி கிடையாது. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருந்தீங்க அப்படின்னா ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூ நான் சைடில் போட்டிருப்பேன் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா ஃபார்ம் ஒன் மற்றும் ஃபார்ம் டூ ஃபில் பண்ணால் போதும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னாடி நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா ஃபார்ம் ஒன் மற்றும் ஃபார்ம் த்ரீ ஃபில் பண்ணால் போதும். சரிங்களா? அது எப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஃபார்மில் ஃபஸ்ட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்த தேதி, ஓகேங்களா? நீங்கள் பிறந்த தேதி நீங்கள் அங்கே எழுதிக்கணும். அடுத்து ஆதார் நம்பர், உங்களோட ஆதார் நம்பர், அதாவது வாக்காளரின் பெயர்னு மேலே இருக்கும் பாருங்கள், ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன், அவங்க யாரோட ஃபோட்டோ வந்திருக்கோ அவங்களோட டீட்டெயில்ஸ் தான் ஃபஸ்ட்டு பாக்ஸில் எழுதணும். அடுத்தது உங்களோட மொபைல் நம்பர் எழுதணும். மொபைல் நம்பருக்கு அடுத்தது உங்களோட தந்தை பெயர் எழுதணும். அடுத்தது தந்தையோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதணும். அடுத்து தாயார் பெயர் எழுதணும். தாயாரோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதணும். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு மேரேஜ் ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட கணவன் அல்லது மனைவி பெயர் எழுதணும். ஃபர்ஸ்ட் பாக்ஸ் முடிஞ்சு.
இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது பாக்ஸ் ஃபில் பண்ணணும். அவங்க மூணாவது பாக்ஸு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி விட்டுறணும். ரெண்டாவது பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடினா ஒன்று ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணணும். அங்கே என்ன பண்ணணும், வாக்காளர் பெயர், அது உங்கள் பெயர் தான் நீங்கள் எழுதணும். வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், வாக்காளர் அடையாள அட்டை எண் நீங்கள் அதை எழுதணும். மேலே நீங்கள் எழுதுந்து அதையும் எழுதணும். கீழே உறவினர் பெயர், உறவினர் பெயர்னா உங்களோட ஓட்டர் ஐடியில் ஸோ உங்களோட அப்பா பெயர் என்ன இருந்ததோ அதை நீங்கள் எழுதணும், அல்லது உறவினர் பெயர் என்ன இருந்ததோ அதை எழுதணும். கார்டியன்னா கார்டியன் எழுதணும். அடுத்தது உறவு முறை, தந்தை அப்படின்னு எழுதணும். அடுத்து மாவட்டம், அடுத்தது மாநிலம், அடுத்து சட்டமன்ற தொகுதியின் பெயர் எதுவோ அதை எழுதணும். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியின் எண் மற்றும் பெயர் எழுதணும், பாகம் எண் எழுதணும், வரிசை எண் எழுதணும். ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் இந்த எஸ்ஐஆர் வந்து தமிழகத்தில் கொண்டு வந்தாங்க. அப்போது உங்களோட பாகம் எண் என்ன, வரிசை எண் என்ன, அதை தான் எழுதணும். அது நீங்கள் பிஎல்ஓட்டு கேட்டீங்க அப்படின்னாலே, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. இப்போ இருக்கக்கூடிய பாகம் நம்பர், வரிசை நம்பர் நீங்கள் ரெண்டாவதுல கீழே எழுதக்கூடாது. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி அஞ்சில் எப்படி இருந்ததோ அது மாதிரி தான் எழுதணும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தீங்க ஒன்று ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு மூணு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிவிட்டு இல்லை அப்படின்னு சென்டரில் எழுதிடணும். அதுக்கு கீழே உங்களோட சிக்னேச்சர் போட்டு கீழே பிஎல்ஓ சிக்னேச்சர் போட்டு ஒரு ஃபார்ம் உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. இன்னொரு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா, அதாவது இதே ரெண்டு காப்பி கொடுப்பாங்க, ஒரு ஃபார்ம் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா கணக்கீட்டு படிவம் ஃபில் பண்ணுறது. ஒருவேளை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் பிறந்தேன் அப்படின்னா எதை எதை ஃபில் பண்ணேன்னா ஒன்று மூணு மட்டும் ஃபில் பண்ணு, ரெண்டு வந்து ஸ்ட்ரைக் அவுட் பண்ணி இல்லை அப்படின்னு எழுதிடணும். மூணாவது பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் பட்டியலில் உள்ள வாக்காளர் உறவினர் பெயர், உறவினர் பெயர் பெயரில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் அப்பா பெயர், தந்தை பெயர் எழுதிங்க, தந்தையோட ஓட்டர் ஐடி நம்பர், தந்தை உறவினரின் பெயர் அப்படின்னு கேட்டிங்கன்னா உறவினர் பெயர், அதாவது அப்பாவுக்கு அவரோட உறவினர் பெயர் என்னன்னா தாத்தா பெயர் நீங்கள் அங்கே எழுதணும் உறவினர் பெயரில். அடுத்தது உறவு முறைனா அவங்களுக்கு அவங்க தந்தை அப்படின்னு எழுதணும். மாவட்டம், அடுத்து மாநிலம், சட்டம் சட்டமன்ற தொகுதி. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அப்பா ரெண்டாயிரத்தி அஞ்சில் அப்பாவோட ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய பாகம் நம்பர், வரிசை நம்பர், இதெல்லாம் நீங்கள் எழுதிடணும். எழுதிட்டு கீழே உங்களோட சைன் தான் போடணும். ஓகேங்களா? போட்டு கீழே பிஎல்ஓட்ட ஒரு சைன் வாங்கி நீங்கள் ஒரு காப்பி நீங்கள் வச்சுக்கலாம், இன்னொரு காப்பியை அவங்களுக்கு கொடுத்துடலாம். ஒரு காப்பி எதுக்காகனா அக்னாலஜ்மெண்ட்டுக்காக. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி யார் பிறந்திருந்தாலும் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னாடி யார் பிறந்திருந்தாலும் அவங்க எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, ஸோ இந்த முகாம்களில் எங்கெங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.